விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தல் நாளை நடைபெறவுள்ள நிலையில் பதற்றமான நாற்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகளில் துணை ராணுவப் படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது.
விக்கிரவாண்டி தொகுதியின் எம்எல்ஏவாக இருந்த புகழேந்தி காலமானதை அடுத்து அங்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இதில் திமுக சார்பில் அன்னியூர் சிவாவும், பாமக சார்பில் சி அன்புமணியும், நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயாவும் என மொத்தம் இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். அதிமுக இந்த தேர்தலில் போட்டியிடவில்லை. காலை ஏழு மணிக்கு தொடங்கும் இந்த தேர்தல் மாலை ஆறு மணி வரை நடைபெறவுள்ளது. விக்கிரவாண்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருந்து மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், விவிபேட் உள்ளிட்டவற்றையும் பென்சில், பேனா, மை உள்ளிட்ட நூற்று பதினோரு பொருட்கள் அடங்கிய பெட்டகமும் அந்தந்த வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டன. பதற்றமானவை என கண்டறியப்பட்ட நாற்பத்து ஐந்து வாக்குச்சாவடிகளில் துணை ராணுவம் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருப்பதாகவும் வெப் கேமரா மூலம் நேரடியாக கண்காணிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான பழனி தெரிவித்தார்.
வெப் கேமரா மூலமாக கூட்டம் அதிகமாக இருக்கா, எப்படி ப்ராப்பராக வந்து ப- பணிகள் நடைபெறுகிறாங்கன்னு மானிட்டர் பண்ணுறோம். அதேமாதிரி வெளியிலையுமே கூட்டம் அதிகமாக சேராத வண்ணம் நூற்றி பத்து இடங்கள்லையும் வெப் கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கூடுதலாக காவல் பணியிலையும் அது வல்னரபுள் நாற்பத்தி நாலு இடங்களில் சிஏபிஎஃப் சொல்லக்கூடிய பேராமிலிட்ரி ஃபோர்ஸ்லேருந்தையும் நம்ம அடிஷ்னல் மேன் பவர் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஹண்ட்ரட் மீட்டர் டூ ஹண்ட்ரட் மீட்டரில் சேஃப்டியாக வந்து காவல் கூடுதல் பணிக்கு போட்டிருக்கோம். அதனால் மக்கள் வந்து அனைத்து மக்களும் வந்து பயமின்றி ஓட்டளிக்கும்படி நாம் கேட்டுக்கொள்கிறோம் சார்.
விக்கிரவாண்டி தொகுதியில் ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து இரண்டு ஆண் வாக்காளர்களும் ஒரு லட்சத்து இருபதாயிரத்து நாற்பது பெண் வாக்காளர்களும் இருபத்து ஒன்பது மாற்று பாலினத்தவரும் என மொத்தமாக இரண்டு லட்சத்து முப்பத்து ஏழாயிரத்து முப்பத்து ஓரு வாக்காளர்கள் உள்ளனர். மொத்தமுள்ள இருநூற்று எழுபத்து ஆறு வாக்குச்சாவடி மையங்களிலும் கட்டுப்பாட்டு கருவிகள், விவிபேட் என மொத்தம் ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்து ஒன்பது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட உள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.